ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு புளி சாதம் தாங்க. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. இந்த புளி சாதம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எவ்வளோ புளி வேணான்னு ஒரு நூறு கிராம் இருக்கும் இந்த புளி. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குவோம். இந்த புளி ஊ ஊறிக்கினே இருக்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா பொடி பண்ணிக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அரை ஸ்பூன் மிளகு, இப்போ ஒரு மூணு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கிறேன் நான். நல்லா நம்ம இதை செவுக்க வறுத்துக்கணும். அவ்வளோதான், நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு பத்து பதினோரு மிளகா இருக்கும், அது போட்டிருக்கேன். நான் காஞ்ச கருவேப்பிலை தான் போடுறேன். ஏன்னா காஞ்ச கருவேப்பிலை என்கிட்ட நிறைய இதாக போட்டுக்கிறேன். பாருங்க, இது ஒன்று கூட கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். அவ்வளோதான், நல்லா செவந்துச்சு. இப்போ இது ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இது ஆறட்டும். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு தான். இது புளியை கரைச்சிட்டு வந்துடுறேன் ஃபஸ்ட்டு நான். பாருங்கள், புளியை கரைச்சி நல்லா வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பருப்புலாம் வறுத்து எடுத்துப்போம். மூணு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்து. இப்போ அது கூட வேர்க்கடலை போட்டுக்கலாம். இதை பொரித்து நம்ம எடுத்து தனியாக வச்சுக்க போகிறோம். நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. கொஞ்சம் பருப்பு செவந்துச்சு. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இது ஆறட்டும். இப்போ அதே கடாயில் அதே எண்ணெயிலே நம்ம தாளிப்பு ஒரு ஸ்பூன் கடுகு, இப்போ ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்து போட்டுக்க போகிறோம். அவ்வளோதான். இது நல்லா செவந்தோடனே நம்ம மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் இது தாளிப்புக்கு, குழம்பு தாளிக்கிறோம்ல அதுக்கு தான். கருவேப்பிலை இதுக்கு பச்சை கருவேப்பிலை போட்டுக்கினேன். அது அப்போ நல்லா வாசனை கூடுதலாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன்லேயே நான் மஞ்சள்தூள் போட்டுக்கினேன். நம்ம புளி குழம்பு மஞ்சள் தான் நிறைய இருக்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி அதில் ஊற்றிடலாம். இந்த புளி சாதத்துக்கு குழம்பு உடனே நம்ம இறக்கக்கூடாது. நல்லா ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவராவது இந்த குழம்பு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கிறாங்காட்டி இப்போ நம்ம மசாலா பொடி பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து வச்சிடலாம் அதை. அவ்வளோதான், பொடி பண்ணி வச்சு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்க, குறை குறைப்பாக தான் பொடி பண்ணிக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா சுண்டி வரட்டும். நல்லா சுண்டி நல்லா குழம்பு எண்ணெய் மிதக்கணும். அப்போ தான் நம்ம கா ஆஃப் பண்ணணும். இப்போ நல்லா ஒரு பிடி உப்பு போடுறேன் நான். அப்புறம் பார்த்துட்டு புளி குழம்புனா உப்பு அதிகமாக தான் பிடிக்கும். அதனால் நிறைய உப்பு போட்டுக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா சுண்டி வரட்டும். நான் சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அது ஆறின்னு இருக்குது. இப்போ பெருங்காயத்தூள் ஒரு கரண்டி தான் நான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டேன். புளி குழம்புக்கு நம்ம பெருங்காயத்தூள் எக்ஸ்ட்ரா தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், குழம்பு எவ்வளோ அழகாக சுண்டி வந்துச்சு. இதோட இறக்கிடலாம். நான் சாதம் வடித்து வச்சுதுங்க தாங்க. அரை வேக்காடில் வச்சா தான் புளி சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஆனால் மெத்து மெத்துன்னு இருக்கணும். இப்போ குழம்பு அதில் ஊற்றிட்டேன். இப்போ கலரிக்கலாம். இப்போ கலந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்ததெல்லாம் போடணும். ஃபஸ்ட்டில் நம்ம குழம்பு தான் கலந்துடணும். இதுமாரி நான் எப்படி செய்யணும் செஞ்சிங்களேன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாதம் சாப்பிட. அதுதான் கலந்தாச்சு. இப்போ வேர்க்கடலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம பொடி பண்ணலாம், அந்த பொடியை போட்டுறேன். இப்போ அது மேலே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இது பச்சை கருவேப்பிலை தான், நான் இதை பொரிக்கல கருவேப்பிலை. இப்போ அப்படியே கலந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான், புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் எங்கள் அம்மா கடுகு அம்மியில் அரைச்சிட்டு தூள் பண்ணி போடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் அது கூட கடலப்பருப்புலாம் போட்டிருக்கேன், இன்னும் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு தான் கூட செஞ்சுருக்கேன். ஒரு பக்கோடா ஒரு கடலப்பருப்பு வடை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். எப்படி உதிரி உதிரியாக இருக்குது இதேமாரி செய்யுங்க. பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாதம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சாதம் வடிச்சிருக்கேன்.
Thank you.
அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.